வணக்கம். இது ஒரு மலையேற்றத்தின் போது ஒரு சிற்றோ சிற்றோடையின் அருகே அமர்ந்திருந்த போது பதிவு செய்யப்பட்ட விஷயம்.
கௌதம புத்தருடைய கோயில் ஏதாவது போனால், இல்லைன்னா கௌதம புத்தருடைய சிலை எதையாவது பார்த்தா என்ன செய்யணும், அது எதுக்காக, அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத osho வந்து அவருக்கே உண்டான பாணியில சொல்லியிருப்பார். அவர் என்ன சொல்லுவார்னா, கௌதம புத்தர் சிலையை கோயிலுக்கு போனாலோ சிலையை பார்த்தாலோ அந்த இடத்துல நீங்கள் போய் அமைதியாக உட்காருங்க, அந்த சிலையை உற்று நோக்குங்க. ஏன்னா அந்த சிலை எந்த அடிப்படையில் எந்த நோக்கத்திற்காக செய்யப்பட்டிருக்குன்னா, அதை உற்று நோக்குபவர்கள் அந்த சிலையின் சிலையின் முழு வடிவத்தை உற்று நோக்கி கிரகித்து கொண்டு முழுவதுமாக அமைதியாக பார்க்கும் பொழுது நாமே முழு முழு அமைதியின் உரு முழு உருவமாக, அமைதியின் சின்னமாக நம்ம வந்து we will become totally silent அப்படிங்கிறது. அப்ப அது வந்து ஒரு தியானத்திற்கான ஒரு சிற்பம். அதனால அது புத்தர் புத்தா கௌதம புத்தா உருவம் என்று அதை பார்ப்பதை விட ஒரு தியானத்திற்கான ஒரு உருவம், ஒரு அமைப்பு, ஒரு வடிவமைப்பு அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்லுவார். இதன் அடிப்படையில் தான் அவர் சொல்லுவார். பார்த்தீங்கன்னா அந்த Mahavira ஜெயினர்களுடைய இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களை பற்றி சொல்லும்போது சொல்லுவாரு, இந்த ஜெயினர்களுடைய இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களை பற்றி பேசுறப்ப Mahavira உட்பட அந்த இருபத்தி நாலு பேரோட சிலையும் ஒரே மாதிரி இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது, எந்த உருவ வேறுபாடும் இருக்காது. அப்ப என்ன, அந்த இருபத்தி நாலு பேர்ல யார் இதுல எது மகாவீரர், எது அடுத்தவர், எது எவர் ரெண்டா இருபத்தி ரெண்டாவது ஆள், எது எவர் இருப பத்தொன்பதாவது தீர்த்தங்கரெல்லாம் நீங்க மாறுபட்டுலாம் பார்க்க முடியாது. இதுக்கு எப்படி ஒரே மாதிரி எல்லாரும் இருக்க முடியும்? ஒருத்தர் மாதிரியே ரெண்டு பேர் கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 வாக்கு அப்படி இருக்கு, ஒரு பேச்சு அப்படி இருக்கு. ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஒருத்தர் மாதிரி உலகத்துல ஏழு பேர் இருப்பாங்கன்னுவாங்க. அதெல்லாம் அதையெல்லாம் கடந்து இந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் சொல்றாங்களே, அவங்க எல்லாருமே எப்படி ஒரே மாதிரி இருக்க முடியும்னு சொல்றப்ப அவருடைய தியானத்தின் பால் அல்லது அவருடைய புரிதலின் பால் வந்து விடை கிடைச்சதா osho சொல்வார். இங்க விஷயம் என்னன்னா, இந்த சிலைகள் எல்லாம் மனிதர்களை பற்றி அல்ல, மனிதர்களின் உருவங்களை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட்டதல்ல. இந்த சிலைகள் எல்லாருமே எல்லாமே ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஒவ்வொரு உடலுக்குள்ளும் அவங்க நம்ம சொல்லக்கூடிய இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களுக்கு உள்ளும் அவர்களுக்குள் என்ன நடந்தது, என்ன மாற்றம் வந்தது, என்ன தியான நிலை வந்தது, என்ன அமைதி கிடைத்ததோ அதை உருவகப்படுத்துகிறது. உள்ளே நிகழ்ந்ததை வெளியே உருவகப்படுத்தி காட்டியிருக்கிறது. இவர்கள் எல்லோருக்கும் உள்ளே ஒரே வகையான மாற்றமும் புரிதலும் அமைதியும் கிடைச்சதை தான் வெளியே சிலையா வடிச்சிருக்காங்க. அதனால வெளியே நீங்க மாற்றங்களை தேடாதீங்க, உள்ளுக்குள்ள நடந்த அந்த ஒரே மாதிரியான நிகழ்வுகள், அமைதியை நோக்கி அந்த தியானித்த நிலை தான் வெளியில் சிலையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பேர் உண்மையை சொல்லுவாங்க.
இந்த விஷயத்தை நம்ம எத்தனை பேர் இது வரைக்கும் அறிஞ்சிருக்கோம்? தெரியலைன்னா அது அடிப்படையில் இதையும் நாம் உற்று நோக்குவோம். Whenever we go uh, inside a Buddha temple or when we find a Buddha statue, let us sit in front of it to experience the, our inner silence. அதற்கான தியானத்திற்கான சிலையே புத்தர் சிலையும் ஏனைய தீர்த்தங்கரர்கள் சிலையும். நன்றி.